தேர்தல் தமிழ்நாட்டில் வரவுள்ள நிலையில் புறவாசல் வழியாக பாஜக தமிழ்நாட்டில் நுழைய துடிக்கும் இந்த நடவடிக்கையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் நடவடிக்கையை வாபஸ் பெற வேண்டும். பீகார் சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு எஸ்ஐஆர் உதவி செய்துள்ளது என திருவாரூரில் எஸ்டிபிஐ கட்சி மாநில தலைவர் நெல்லை முபாரக் பேட்டி.
tiruvarur அருகே விளமல் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் எஸ்டிபிஐ கட்சியின் தஞ்சை மண்டல பூத் பொறுப்பாளர்கள் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் மாநில தலைவர் நெல்லை முபாரக் கலந்து கொண்டார். இதில் தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர் மாவட்டங்களில் உள்ள சட்டமன்ற தொகுதி பூத் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து எஸ்டிபிஐ கட்சி மாநில தலைவர் நெல்லை முபாரக் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: நாடு முழுவதும் தேசிய பத்திரிகையாளர்கள் தினம் இன்றைய தினம் கடைபிடிக்கப்படுகிறது. மக்களுடைய ஜனநாயக உரிமைகளை அரசாங்கத்திற்கு எடுத்து செல்கிற ஊடகமாக நாடு முழுவதும் பணியாற்றி கொண்டிருக்கிற லட்சம் கணக்கான ஊடகவியலாளர்களுக்கும் தேசிய ஊடகத்தின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் எஸ்டிபி ஆனது தஞ்சை மண்டல அளவிலான பிஎல்ஏ டூ பொறுப்பாளர்களுக்கான மாநாட்டை நடத்தி இருக்கிறோம். இந்த பூத் கமிட்டி மாநாட்டின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்வது, தஞ்சை டெல்டாவை பொறுத்தவரை வேளாண்மை உள்ள பகுதி, நீர் செழிக்கும் வேளாண்மை பகுதியில் நெல் கொள்முதல் நிலையங்கள் அதிகமாக அமைக்க வேண்டும். இந்த பகுதியில் விவசாயிகள் நெல் கொள்முதல் சேமிக்கும் நிலையங்கள் கொண்டு வரும் நடவடிக்கையை தமிழக அரசு அதிகப்படுத்திட வேண்டும். ஏற்கனவே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இருக்கிற இந்த பகுதியை சட்டப்பூர்வமாக பாதுகாக்கும் வகையில் எந்த நிறுவனங்களுக்கும் புறவாசல் வழியாகவும் வெளிப்படையாகவோ வர தமிழக அரசு அனுமதி அளித்திடக்கூடாது. காவிரி குறுக்கே மேகதாட்டு அணையை கட்டுவதற்கு திட்ட அறிக்கைக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கி இருக்கிற செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழக அரசு டெல்டா பகுதியில் விவசாயிகளுக்கு தேவையான நீர் காவிரி டெல்டாவில் இருந்தான் கர்நாடகா மாநிலம் தடுக்கும் விதமாக நடக்கும் நடவடிக்கைகளை சட்ட போராட்டம் மூலமாக தமிழக அரசு பாதுகாத்திட வேண்டும். இந்திய தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் என்ற சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கை என்பது ஜனநாயக விரோதமானது. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு வாக்குரிமையை இல்லாமல் ஆக்குகின்ற இந்த நடவடிக்கை மிகவும் தவறானது. தமிழக அரசு திராவிட முன்னேற்ற கழகம் சட்ட போராட்டம் நடத்துவது போல நாங்களும் நடத்துகின்றோம். தேர்தல் தமிழ்நாட்டில் வரவுள்ள நிலையில் புறவாசல் வழியாக பாஜக தமிழ்நாட்டில் நுழைய துடிக்கும் இந்த நடவடிக்கையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் நடவடிக்கையை வாபஸ் பெற வேண்டும் என எஸ்டிபிஐ கட்சி தேர்தல் ஆணையத்தை கேட்டுக்கொள்கிறது.
பீகார் சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு எஸ்ஐஆர் உதவி செய்துள்ளது. தேர்தல் பட்டியல் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு தொகுதிகளில் எடுத்து பார்த்தால் திட்டமிட்டு வரையறுத்து கொடுத்தது போல் யாரெல்லாம் ஜெயிக்க வேண்டும், யாரெல்லாம் தோற்க வேண்டுமோ அவர்கள் தோற்றுவிட்டனர். அதற்கு இந்த எஸ்ஐஆர் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கியது பயன்பட்டு இருக்கிறது. ஒருவர் இருபத்தி ஏழு ஓட்டுகளை ஜெயித்துள்ளார், ஒருவர் முன்னூறு ஓட்டில் ஜெயித்துள்ளார் என்று சொன்னால் இவர் வெற்றி பெற வேண்டும், இவர்கள் தோல்வி பெற வேண்டும், கூட்டணியில் உள்ள நிதிஷ்குமாரை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நடவடிக்கையை பாஜக எஸ்ஐஆர் வழியாக துல்லியமாக வாக்காளர் உரிமை மீது நடத்தப்பட்ட துல்லிய தாக்குதல் என்று சொல்ல முடியும். இதை வைத்துக் கொண்டு பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் எந்த பிரதிபலிப்பும் இருக்காது. தமிழ்நாட்டில் பாஜக ஒரு மேட்டரே இல்லை. பீகார் வெற்றி தமிழ்நாட்டில் பிரதிபலிக்கும் என்று சொல்ல முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு உடையவர்கள். யார் வர வேண்டும், யார் வர வேண்டாம் என்று மிக தெளிவாக வரையறுத்து செயல்படுவார்கள். பீகார் தேர்தலில் கிடைத்த பட படிப்பினையை மதசார்பற்ற சக்திகள் மறந்து விடாமல் எல்லா தேர்தலிலும் எல்லா காலத்திலும் மக்களிடையே சரியான முறையில் செயல்படுத்த வேண்டும். பாஜகவின் சதி திட்டங்களை மக்களின் முன்பாக தோலுரிக்கும் விதமாக பல்வேறு களப்பணிகள் அவசியமாக இருக்கிறது உணர்ந்து இருக்கிறோம். அதைத்தான் எஸ்டிபிஐ பூத் கமிட்டி மூலம் பணிகளை செய்து வருகிறோம் என தெரிவித்தார்.
சொல்லியிருக்கோம். ஒன்று வந்து எஸ்ஐஆர் வந்து அவங்களுக்கு பயங்கரமா உதவி செய்திருக்கிறது. அந்த தேர்தல் பட்டியலை ஃபுல்லா இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதியிலே எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் திட்டமிட்டு வரையறுத்து கொடுத்ததை போல யாரெல்லாம் ஜெயிக்கணுமோ அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க, யாரெல்லாம் தோற்க வேண்டுமோ அவர்கள் தோற்றிருக்கிறார்கள். அதற்கு இந்த எஸ்ஐஆர் அவர்களுக்கு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கி அந்த எஸ்ஐஆர் அவர்களுக்கு பயன்பட்டிருக்கிறது. ஒருத்தர் வெறும் இருபத்தி ஏழு ஓட்டுல ஜெயிச்சிருக்கிறாருங்க, ஒருத்தர் முந்நூறு ஓட்டுல ஜெயிச்சிருக்கிறாரு என்று சொன்னால் கரெக்டாக இவர் ஜெயிக்க வேண்டும், இவர் வெற்றி பெற வேண்டும், இவர் தோல்வி பெற வேண்டும் என்று சொல்லி நிதிஷ்குமாரையே, கூட்டணியில் இருக்கிற நிதிஷ்குமாரையே பலவீனப்படுத்துகிற நடவடிக்கையை பாஜக அந்த எஸ்ஐஆரின் வழியாக துல்லியமாக, இன்னும் சொல்வதாக இருந்தால் இது வாக்காளர் உரிமையின் மீது நடத்தப்பட்ட துல்லிய தாக்குதல் என்று சொல்ல முடியும். இதை வச்சுட்டு தமிழ்நாட்டில் பாஜக தமிழ்நாட்டில் அந்த பிரதிபலிப்பு இருக்கும், ஒரு பிரதிபலிப்பும் இருக்காது. தமிழ்நாட்டில் பாஜகங்கிறது அது ஒரு மேட்டரே இல்லை. அதனால இது வந்து பீகார் தமிழ்நாட்டில் பிரதிபலிக்கும் சொல்ல முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதும் விழிப்புணர்வு உடையவர்கள். அவர்கள் விழிப்புணர்வோடு யார் வர வேண்டும் யார் வர வேண்டாம் என்பதையெல்லாம் மிக தெளிவாக அவர்கள் வரையறுத்து செயல்படுவார்கள். அதனால பீகார் எலெக்ஷன்ல கிடைத்த படிப்பினையை மதச்சார்பற்ற சக்திகள் மறந்து விடாமல் எல்லா தேர்தல்களையும் எல்லா காலத்திலும் மக்களுக்கிடையே அதை சரியான முறையில் அதை செயல்படுத்த வேண்டும். பாஜகவினுடைய சதித்திட்டங்களை மக்களுடைய முன்பாக தோலுரிக்கிற விதத்திலான பல்வேறு களப்பணிகள் அவசியமாக இருக்கிறது என்பதை உணர்ந்திருக்கிறோம். அதைத்தான் எஸ்டிபிஐ இப்ப எஸ்ஐஆர் இந்த பூத் கமிட்டி மூலமாக நாங்கள் அதற்கான பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம்.